வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்லபிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி அன்று வக்ரம் அடைகின்ற நிலையில் அதற்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து ரிஷபராசியில் வக்ரமடைகின்ற குருவால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவக்கோள்களுக்குரிய ரத்தினங்கள், உங்கள் ராசிக்குரிய எந்திரங்கள், மேலும் கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் நல்ல நாள் பார்த்து உங்களுக்கு அளிக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களுடைய அலைபேசி எண்ணிலே எங்களை அழைக்கலாம். மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் வக்ரம் என்றால் என்ன? நவக்கோள்களிலே ராகு கேது ஆகியவர்கள் இருவரும் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள். எப்பொழுதும் வக்ரகதியில் செல்லக்கூடியவர்கள். பின்னோக்கி செல்லக்கூடிய நிலை வக்ரகதியாக செல்லக்கூடிய நிலையாகும். சூரியனால் வக்ரமடைகிறார்கள் கோள்கள். இவற்றிலே சந்திரனுக்கு வக்ரகதி கிடையாது. காரணம், சந்திரன் பாதி நாள் வளர்பிறையாகவும் பாதி நாள் தேய்பிறையாகவும் அவரே தேய்ந்தும் வளர்ந்தும் இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆகையால் சந்திரனுக்கு வக்ரகதி எப்பொழுதும் இல்லை.
மற்ற கோள்களாகப்பட்ட ஆண்டுக்கோள்களிலே சனி, குரு மற்றும் மாதக்கோள்களிலே செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய இவ் ஐவரும் வக்ரகதி அடைவார்கள். இவற்றிலே ஆண்டுக்கோள்களுடைய வக்ரம் மிகவும் முக்கியமானது. காரணம், அத்தகைய வக்ரம் அடைகின்ற கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு வக்ரமாக இருப்பார்கள். அவ்வாறு மாதக்கணக்கில் வக்ரமாக இருக்கின்ற அமைப்பில் நாம் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது தன் நிலை மாறும். ஏனெனில் ஒரு கிரகம் சுபகிரகங்களாக இருக்கட்டும் அசுபகிரகங்களாக இருக்கட்டும் அவங்களுக்கென்று இயற்கை சுபாவங்கள் இருக்கின்றது, காரகத்துவங்கள் இருக்கின்றது. சுபர்கள் சுபத்தன்மையை கொண்டவர்களாகவும் அசுபர்கள் அசுபத்தன்மைகளை கொண்டவர்களாகவும் இயற்கையான எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவற்றில் அசுபகிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதன்மையான அசுபகிரகம் சனீஸ்வர பகவான், அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது ராகு கேது, அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது செவ்வாய், இறுதியாக சூரியன் சுபராகவும் அசுபராகவும் கருதலாம். சூரியன் பாதி சுபர் பாதி அசுபராகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கு சனி செவ்வாய் இருவரும் இயற்கையாகவே ஒரு கொடூரமான எண்ணங்களையும் கோபங்களையும் மற்றும் குரோதங்களையும் கொண்டவர்கள். இவற்றில் குறிப்பாக சனி ஒரு இருள் கிரகம். அவர் எப்பொழுதும் எல்லோரிடமும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டக்கூடியவர், வெறுப்பை காட்டக்கூடியவர், தற்போது ஒரு சுயநலத்தை கொண்டவராக சனி விளங்கக்கூடியவர். சனியை பற்றும் நாம் எப்பொழுதும் கவனமாக பார்க்க வேண்டும். ஆகையால் தான் சனியோடைய ஸ்தான பலன் மிகவும் ராசிக்கு முக்கியத்துவம் தருகின்றோம். ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சனி ஒரு சுற்று 30 வருடம் என்றால் அவற்றிலே இத்தகைய இடங்களுக்கு வருகின்றவர்கள் நமக்கு அசுப பலன்களை தருகின்றார். அனுபவ உண்மை. சிலர் சொல்லலாம், எனக்கு ஏழரை சனியில் நன்மையான பலன்கள் கிடைத்தது, குரு வக்ரமாக இருக்கின்ற பொழுதும் எனக்கு நன்மையாக இருந்தென்றால் அவர்களுடைய தசாபுத்திகள் மிகவும் முக்கியம். எப்படி எடுத்துக்கொண்டாலும், கோச்சார பலன்கள் எவ்வாறு எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. அவை தனிப்பட்டதாகும். உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகத்திலே உங்கள் லக்னம் என்பது மிக மிக முக்கியம். அவற்றின் அடிப்படையில் வரக்கூடிய கிரக நிலைகள், அவற்றிலே உங்களுடைய ராசிக்குரிய நட்சத்திர ஜென்ம நட்சத்திரம், அதன் அடிப்படையில் வருகின்ற தசாபுத்திகள் என்று ஜோதிடம் ஒரு கடல். ஆகையால் பொத்தாம் பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்கு இந்த ராசிக்கு இதுதான் இந்த பயிற்சியில் நடக்கப்பெறுகிறது என்று கூறியது நிச்சயம் அது தவறு. ஆனால் அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு ராசிக்கு ஏழரை நடக்கின்ற பொழுது தசாபுத்திகள் எவ்வளவு சாதகமாக இருந்தாலும் அதோடைய தாக்கமும் காட்டுகின்றது ஒரு 30-40% வரை. ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் அவர் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலங்களையும் விரக்தியும் கொடுக்கின்றார். ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் எந்த கிரகமாக இருந்தாலும், அது குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், நான் கூறுவது ஆண்டுக்கோள்களை பற்றி.
ஆகையால் இங்கு குரு வக்ரம் அடைகின்றார், ஒரு சுபகிரகம் வக்ரம் அடைகின்றார். இங்கு சுக்கிரன் புதனும் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆனாலும் அவர்கள் சில மாதங்கள் அல்ல, சில நாட்கள், சில மாதங்கள், சில நாட்கள் இருப்பார்கள். அத்தகைய வக்ர நிலை என்பது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் ஆண்டுக்கோள்களில் வக்ரம் என்பது மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு இப்பொழுது வக்ரம் அடைகின்றார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது அதனுடைய நிலை மாறும், தன்மை மாறும். நாம் அடிக்கடி ஒருத்தர் நம்மளோட முன்னோர்கள் கூறுவார்கள், சிலருடைய குரூரமான எண்ணம், குரூர எண்ணம் கொண்டவர்களாக விலகுகின்ற பொழுது ஏன் உனக்கு இந்த வக்ர புத்தி, ஏன் இத்தகைய செயல்களை செய்கிறேன் என்றால், வக்ரம் என்கின்ற எண்ணத்தை, வக்ர எண்ணம் கொண்டவர்கள் தவறான பாதையில் செல்லக்கூடியவர்கள், தவறான செயல்களை செய்யக்கூடியவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள். அவர்களுடைய எண்ணங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதிலே முதன்மையான குறியாகவும், மற்றவர்கள் அவற்றினால் எத்தகைய பாதிப்புகள் அடைந்தாலும் எத்தகைய இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலை கொள்ளாத எண்ணம் கொண்டவர்கள். அத்தகைய எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் வக்ர எண்ணங்கள் கொண்டவர்கள். கலியுகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற நித்தம் நித்தம் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய பெரிய கொலைகள், பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பெரிய பல பல அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அத்தகைய எல்லாம் செய்கின்றவர்கள் யார்? அவனும் மனிதன் தான். ஆனால் அந்த எண்ணங்கள் எவ்வாறு அதை செய்ய தூண்டியது என்று பார்க்கின்ற பொழுது அந்த கொடூர எண்ணம், அதுதான் வக்ர எண்ணம். ஆகையால் கிரகங்கள் வக்ர அடைகின்ற பொழுது அந்த கிரகங்களுக்குரிய இயற்கை எண்ணங்கள் மாறுபடும். செவ்வாய் வக்ரம் அடைந்தால் என்றால் செவ்வாய் என்பவர் ஒரு கோபத்தை கொடுக்கக்கூடியவர். தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, கோபம், அதிகமான பிடிவாத குணம், அதட்டல், மற்றவர்களை அடித்து அடக்கி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அடக்கி ஆள்கின்ற ஆளுமைத்தன்மை, இவையெல்லாம் செவ்வாயுடைய கணம் என்றால் வக்ரம் பெற்றால் இன்னும் அதிகம். பொதுவாக கிரகங்கள் இவற்றிலே குருவும் சரியும் சனியும் சரி வக்ரம் அடைகின்ற போது சுபகிரகங்களுடைய சேர்க்கையே இருக்காது, சந்திரனை தவிர்த்து. சூரியனால் வக்ரம் அடைவார்கள். சூரியனோடு நெருக்கத்தில் இருக்கின்றவர்களே சுக்கிரன், புதன். ஆனால் சூரியன் என்ற கிரகம் குருவுக்கு 5இல் வருகின்ற பொழுது வக்ரம் அடைவார். குருவுக்கு 5இல் சூரியன் வருகின்ற பொழுது குரு வக்ரம் அடைவார். குருவுக்கு 9இல் சூரியன் வருகின்ற பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். அப்பொழுது பார்க்கின்ற பொழுது குருவோடு சூரியனோடு சுக்கிரன் புதன் பக்கத்திலே இருப்பார்கள். ஒரு ராசியிலிருந்து ஒரு 2 ராசி தான் தள்ளி இருப்பாங்க, ரொம்ப தள்ளி இருக்க மாட்டாங்க. அது நடக்கவே நடக்காது. சூரியனோடு ஒரு ராசி தள்ளி இருக்கலாம், அல்ல இன்னொரு ராசி, ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியில் தள்ளி இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி 4வது ராசிக்கு தான் போகவே மாட்டாங்க. அப்படி பார்க்கும்பொழுது குருவோடு சுபகிரகங்களாகப்பட்ட சுக்கிரன் புதன் சேரவே மாட்டார்கள். அதே சமயத்தில் சந்திரன் சேருவார். ஆனால் சந்திரன் பாதி நாள் வளர்பிறை, பாதி நாள் தேய்பிறை. அவரே பலம் இல்லாமல் பலமோடு இருக்கக்கூடியவர். பலம் என்றால் பௌர்ணமி என்று தான் அவர் பலம், அதுக்கு பிறகு அவர் தேய்பிறை. மற்ற நாள் அமாவாசையிலிருந்து அவர் வளர்பிறை, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குழந்தை வளர்கின்ற நிலை. ஆக சந்திரனுடைய பலன்கள் வெறும் நட்சத்திரத்துக்குரிய மனதை குறிக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான். அதனால தான் சந்திரனுடைய அமாவாசை பௌர்ணமியில் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றதை நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். ஆக சந்திரனுடைய சேர்க்கை நல்ல சேர்க்கை. சேர்க்கை சந்திராதி யோகம், குருச்சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், இவையெல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஆனால் குரு வக்ரம் அடைகின்ற பொழுது சுக்கிரன் புதனோடு சேர்க்கையை பெற மாட்டார். அப்போது அவர் தனி இருக்கலாம், இல்லை செவ்வாய் சனியோடு சேர்க்கை பெறலாம். இப்படி இருக்கின்ற பொழுது பொதுவாக ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இன்னொரு வக்ரம் பெற்ற கிரகங்களோடு சேர்வது அரிதானது. பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இவ்வாறு ஏற்படும். ஒரு வக்ரம் பெற்ற கிரகம், உதாரணமாக குரு வக்ரம் பெற்று சனி வக்ரமாக பெற்று இருவரும் சேர்வதோ, குரு வக்ரம் சனி வக்ரம் பெற்று செவ்வாய் வக்ரம் பெற்று சேர்வதோ, இதெல்லாம் ஒரு அரிதாக வரக்கூடியது, அடிக்கடி வரக்கூடியது இல்லை. ஆனால் வருடத்துக்கு ஒரு 120 நாட்கள் குரு வக்ரம் அடைவார். சில ஆண்டுகள் மட்டுமே வக்ரம் அடைய மாட்டார். சனியும் வருடத்துக்கு வக்ரம் அடைவார். இந்த வக்ரம் இந்த 2024 குரு வக்ரம் அடைகின்ற நாட்கள் என்று பார்க்கின்றவர்கள் 118 நாட்கள். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 அன்று வக்ரம் அடைகின்றார். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வக்ர நிவர்த்தி அடைகிறார். 118 நாட்கள் ரிஷபராசியிலே அவர் வக்ரம் அடைகிறார். இவற்றில் அவர் மிருகசீஷ நட்சத்திரத்தில் வக்ரம் அடைகின்றார். வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லும், ஆன்டி கிளாக் வைஸ். எப்பொழுதும் சுபகிரகங்கள் மற்ற கிரகங்கள் எல்லாம் கிரகங்களும், அதாவது 7 கோள்கள் ராகு கேது தவிர்த்து மற்ற எல்லா கோள்களும் நேர்கதியாக செல்லும், கிளாக் வைஸாக செல்லும். ஆனால் ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள் என்றால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களும் ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள். ஆகையால் இந்த பயிற்சி, இந்த வக்ர பயிற்சியில் பார்க்கின்ற பொழுது குரு மிருகசீஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரமடைந்து பின்னோக்கி செல்கின்றார். பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி பின்னோக்கி ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு முன் நட்சத்திரமே ரோகிணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ரோகிணி நட்சத்திரம் நான் பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர், ரிஷபராசியிலே ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர் பின்னோக்கி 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 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ரிஷபராசியிலே ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கின்றவர் வக்ர நிவர்த்தி அடைந்து அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார். ஆகையால் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அடுத்த வருடம் 2025 வரை இத்தகைய இந்த நாட்கள், எந்த மாதங்களிலே எத்தகைய நாட்கள் வருது என்று பார்த்தால் 118 நாட்கள். இவற்றிலே மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி என்பவர்களுக்கும் உங்கள் ராசிக்கு குரு வக்ரம் அடைகின்ற நிலை எத்தகைய பலாபலங்களை கொடுக்கிறது என்பதை இனி காணலாம். துலாம் ராசிக்குரிய குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 3, 6க்குரியவர் குரு பகவான். அவர் 8இல் அமர்ந்திருக்கின்றார். துர்ஸ்தானங்களுக்கு அதிபதி மற்றொரு துர்ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றார். இங்கு அவர் வக்ரம் அடைகின்றார். இவை நல்லதா கெட்டதா? நிச்சயம் நல்லது. காரணம், 6க்கு அதிபதி 8இல் அமர்வதே விபரீத ராஜயோகம் என்றால் இங்கு அவர் வக்ரமாக இருக்கின்ற நிலை கெட்டவன் கெட்டிலும் கிட்டிலும் நன்மையே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ராசிக்கு அதிபதி சுக்கிரன் என்றால் அவருக்கு ஜென்ம பகை கொண்டவர் குரு. அவர் உங்களுக்கு நல்லதை செய்ய மாட்டார். இயற்கை சுபர்தான் குரு, முழு சுபர்தான். ஆனால் துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடாத தசைனா அது குரு தசை தான். அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த குருவோடைய நட்சத்திரமே உங்களுக்கு விசாகன்ற நட்சத்திரம் உங்கள் ராசியில் இருக்கும். ஆனால் நீங்கள் சித்திரையில் பிறந்தவர்களாக இருந்தால் வாலிப வயதிலே நீங்கள் குரு தசையை சந்திப்பீர்கள். சித்திரை செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை ஒரு 18 வருஷம் முடிஞ்சு அதுக்கப்புறம் குரு தசை. அந்த குரு தசை உங்களுக்கு பாதகத்தை தான் செய்யும். லக்னம் நன்றாக இல்லாமல் போனால்.
லக்னம் நன்றாக இல்லாமல் போனால், ராசி என்பது இங்கு ஒரு பொது பலன், ஆனால் உங்கள் லக்னம் என்பது முதன்மையானது. அந்த ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார், அப்படி இந்த லக்னத்தில் இப்போ நீங்கள் குரு எங்கே இருக்கார், ஆனால் குரு தசை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்திப்பீர்கள். அப்படி பார்க்கும்பொழுது இங்கே 8ல் குரு இருக்கார், குரு எவ்வாறு பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தால் நிச்சயம் உங்களுடைய நன்மையான பலன்களை நீங்கள் எதிர்நோக்கலாம். உங்களுக்கு முயற்சியிலே தைரியத்தை கொடுக்கும், எந்த ஒரு காரியத்தையும் முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும், செயல் வேகம் செயல்திறன் சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றியை நோக்கி செல்ல வேண்டும் என்கின்ற வைராக்கியமும் விடாமுயற்சியும் இருக்கும். இவையெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான விஷயம். உடல்நல பாதிப்பு இப்பொழுது மாறும், நல்ல ஆரோக்கியம் தென்படும். ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் அவை நிவர்த்தியாகும். எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இப்பொழுது அவற்றை தீர்க்கக்கூடிய பைசல் செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய வரவுகள் நன்றாக இருக்கும். எட்டிலே அவர் வக்ரம் அடைவதனால் திடீர் தனயோகம், திடீர் பணவரவு, திடீர் யோகம் இவையெல்லாம் இருக்கும். வராது என்று நினைத்த கடன் உங்களை தேடி வரும். இந்த சொத்து நமக்கு வராது, நமக்கு அந்த பாகம் நமக்கு கொடுக்கவே மாட்டான் என் சித்தப்பா மாவன் என் அண்ணன் தம்பி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவங்களே இப்போ நம்ம சமரசமாக போய்க்கலாம், சொத்தை நம்ம 2 பேரும் பிரிச்சுக்கலாம், கோர்ட்டு வழக்குன்னு போக வேணாம் அப்படின்ட்டு உங்ககிட்ட அவங்களே சமரசத்துக்கு வருவார்கள். காரணம், 6ஆம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். 6ஆம் இடம் வம்பு வழக்கை குறிக்கக்கூடிய இடம். அவ்வீட்டுக்கு அதிபதி 8லே அமர்வதும் அவர் வக்ரமாக இருக்கின்ற நிலை கெட்டவன் கெட்டிடில் ரோகம் இல்லை. இப்போ இந்த கெட்டவன் கேட்டில் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுப்பார். எனவே இந்த காலகட்டம் துலாம் ராசிக்கு யோகத்தையும் நன்மையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். 8ல் அமர்ந்திருக்கின்ற குரு வக்ரமாக பார்க்கின்ற இடங்கள், அந்த இடங்களும் பாதிக்கும். அவர் உங்கள் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் பார்வையாக கன்னிராசியை செலவு அதிகரிக்கும். 5ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல கேது வர இருக்கார். மருத்துவ செலவு அதிகரிக்கும். மருத்துவ செலவு அது உங்களுக்கான செலவா அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கான செலவு உங்கள் உறவுகளுக்கான செலவுகள் இன்னும் ஏற்படுத்தும். காரணம், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்குரிய இடம் என்றால் அது மேஷம். அந்த இடத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிற இடம், அதாவது அந்த மேஷத்துக்கு 2ஆம் இடம் ரிஷபம். எனவே உங்கள் உறவுகள், மனைவி, கணவன் போன்றவர்களுக்காக நீங்கள் செலவுகள் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். சேமிப்பு அதனால் குறையும். இது ஒரு புறம். அதுக்கடுத்தது வக்ரமாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் தனம், குடும்பம், வாக்கு, கல்வி. ஆகையால் புத்திக்காரகன் குரு, கல்வியை கொடுக்கக்கூடியவர் குரு அங்கே 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த இடத்த ஒரு அடி அடிப்பார். அந்த இடம் நட்பு வீடாக இருந்தாலும் அவர் வக்ரமாக பார்க்குறார். இல்லை, வக்ரத்துகளோடு பார்வை பார்க்குறதுக்கு நண்பனா பகைவனா நான் அடிச்சு அடி ஓங்கி அடித்தா ஒன்றட்ட நடிடா அப்படிங்கிற மாதிரி சிங்க அடி தான் அடிக்கும். அப்படி பார்க்கும் பொழுது 2ஆம் இடம் பாதிக்கப்படுகின்றது. அந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். இந்த காலகட்டங்களில் செவ்வாயும் வக்ரமாவார்.
டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி செவ்வாயும் வக்ரமாவார். எனவே குடும்பத்தில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காரணம், உங்கள் ராசிக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி செவ்வாய், அவரும் வக்ரமாவார். அந்த இரண்டாம் இடத்தை குரு வக்ரமாக பார்க்கிறார். எனவே குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்குவார் குரு பகவான். அவர் தான் உங்களுக்கு பகையாச்சே, அவர் பார்க்குற இடத்துனாச்சும் கெடுக்கணும்னு தானே பார்ப்பார். இப்போ வக்ரமாக வர பார்க்குறாரு, ஆக்ரோஷமாக பார்ப்பார். ஆகவே இந்த பாதிப்புகளை கொடுக்கும். குழந்தைகளுடைய உடல்நலத்தில் பாதிப்பு, இல்லை குழந்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தாமதங்கள் ஏற்படுவதால் அதனால் மன வருத்தம், மன சஞ்சலங்கள் போன்றவைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகையால் இவற்றில் நீங்கள் கொஞ்சம் முன் யோசனையும் அதற்கேற்ற ஒரு மனப்பக்குவத்துக்கு வருவது நல்லது. குடும்பத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு தெரியும் போது அதனால் சில சில பிரச்சனைகளை பெருசு பண்ணாமல் பார்த்து கொள்வது நல்லது. காரணம், துலா ராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் சீர்தூக்கி பார்ப்பீங்க, நல்லது எது கெட்டது எது. ஒருத்தவங்க தப்பு செஞ்சாங்கன்னா அவங்கள தண்டிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள மன்னிக்கவே மாட்டீங்க. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு உருவமே தராசு, நீதி தேவனின் கையில் இருக்கிறது. அதே சமயத்தில் உங்கள் ராசியில் தான் சனி உச்சம் பெறுவார், அவரே நீதி தேவன், கர்மக்காரகன். ஆகையால் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் எல்லாத்துலேயும் பிரின்சிபல் பார்க்காதீங்க, எல்லாத்துலேயும் சட்ட ஒழுங்கு அப்படின்னு பார்க்காதீங்க. சில இடத்துல கொஞ்சம் நாணல் மாதிரி வணங்கி போவதே நல்லது. இந்த காலத்தில் இவையெல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது, பழகிவிட்டது நமக்கு. அவை புரிந்து கொள்வது நல்லது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை, இந்த 2021ஆம் நூற்றாண்டை பொறுத்தவரை. ஆகையால் இந்த காலகட்டங்களிலே குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் பெருசு பண்ணாமல் பார்த்துக்குங்க. எனவே உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறவர் நான்காம் இடத்தையும் பார்க்குறார். நான்காம் இடம் வீடு, மனை, வாகனம் மற்றும் மாத்திருஸ்தானம், சுகஸ்தானம். உங்கள் சுகத்துக்கு பெரிய பிரச்சனை இல்லைன்னாலும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு வர பிரச்சனையில் உங்களுடைய மன அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய சராசரியாக வரக்கூடிய பிரச்சனை, மன அழுத்த பிரச்சனை இவை ஏற்படும். அதாவது நான்காம் இடம் ஒரு மாதிரி இருதயத்தை ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது வந்து இருக்குது. அதுக்காக என்ன செய்யலாம்? தியானம் செய்யுங்கள். தினந்தோறும் தியானம் செய்வது, கடவுளுடைய மந்திரங்களை உச்சரிப்பது, இவையெல்லாம் செய்வது, குரு மந்திரத்தை உச்சரிப்பது, நீங்கள் காகபுஜண்டரை வணங்கி வருவது நல்லது. காக வடிவத்தை வந்து உலகத்தை வளர்ந்த சித்தர் புஜண்டர், அவர் காகம் என்பது சனீஸ்வரர், அவரை நினைத்து ஒரு 108 முறை சொல்வது, உச்சரிப்பது, தியானிப்பது போன்றவை செய்வது மூலம் மன அழுத்தத்துக்குரிய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள முடியும், தவிர்க்க முடியும். இது அவருடைய பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்கள். எனவே துறை ரீதியாக தொழில் வியாபாரத்தில் இருக்கும் நண்பர்கள் என்று பார்க்கின்ற பொழுது அவர் பண வரவை கொடுப்பார், செலவுகளை அதிகமாக கொடுப்பார். செலவுகள் அதிகமாக கொடுக்கின்ற முன் விஷயத்தை தவிர்க்க வேண்டும். சிக்கன நடவடிக்கை, வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆடம்பர செலவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பெருசாக நம்மளுடைய தொழில் வியாபார அலுவலகத்தை வந்து பெரிய அளவில் அழகுபடுத்தலாம், அழகு பொருட்களை நிரப்பி விடலாம் என்று நீங்கள் அதுக்காக செலவுகளை செய்யாமல் இப்பொழுது சிக்கன நடவடிக்கையாக வரவு எட்டனா செலவு பத்தனா என்று பார்க்காமல் வரவு எட்டனா செலவு எட்டனாக குள்ள அப்படின்னு பாருங்கள். அதுக்குள்ளே என்ன அப்படின்னு அஞ்சுனா அப்படின்றது எனக்கு தெரியல.
வரவு எட்டனா செலவு பத்தனான்றது ஒரு பலமாக வந்தனால நம்ம பழக்கிச்சு. எனவே இந்த இடத்துல பார்க்கும்பொழுது உங்களுடைய செலவுகளை கட்டுக்குள் வைத்துக்கொள்வது, தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு சேமிப்புகள் கரையாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு பார்த்துக்கொள்வதனால். அதாவது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தையிலே இந்த வாட்டி ரொம்ப கவனமாக இருக்கணும். வாக்குஸ்தானத்தை குரு வக்ரமாக வர பார்க்கிறார். அவ்வீட்டுக்கு அதிபதியான செவ்வாயும் வக்ரமாக இருக்கார். வாக்குஸ்தானம் பாதிக்கப்படும். குடும்ப பிரச்சனையை நீங்கள் அலுவலகத்தில் காட்டுவீங்க, அலுவலகத்தில் இருக்கிற பிரச்சனையை குடும்பத்தில் காட்டுவீங்க. இது ரெண்டுத்துலையும் நீங்கள் காட்டுறதுனால உங்களுக்கு பிரச்சனை தான். உங்கள் கையில் நீங்களே உங்கள் வந்து உங்களுடைய மணி பர்ஸில் பிரச்சனையை வச்சுக்கிட்டே போகிற மாதிரி. அதாவது நாவடக்கம் இப்பொழுது தேவை உங்களுக்கு, அது கவனத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் உத்தியோகத்திற்கு முன்பு. இது அப்படியே பெண்களுக்கும் பொருந்தும். பெண்களுக்கு என்று பார்க்கும்போது இந்த நேரங்களிலே நீங்கள் மிகவும் பொறுமை, நிதானம், கவனம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய அன்பு எவ்வாறு இருக்கிறது என்பதை அவர்களுக்கு உணர்த்துங்கள். இது மிகவும் அவசியமாக இப்பொழுது தேவைப்படுகின்றது. காரணம், ஐந்திலே வேறு சனி, புத்திரஸ்தானத்தில் சனி. ஆகையால் இந்த நேரங்களிலே நீங்கள் எந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட பெரிதுபடுத்தாமல் முன் யோசனையும் சற்று நிதானித்து செயல்படுவது நல்லது. திருமணமாகாத பெண்களுக்கு குருபலம் இல்லை. வக்ர காலங்களிலும் அதுக்காக குருபலம் என்பதும் இல்லை. இந்த திருமண விஷயத்தில் பொறுத்தவரை தசாபுத்தி சாதகமாக இருந்தால் நிச்சயம் நல்ல வரன் அமையலாம். கலைத்துறையை பொறுத்தவரை திடீர் வெற்றி இருக்கிறது. நீங்கள் எப்பயோ எடுத்திருக்கிற படம் வெளியிடவே முடியாதுன்னு நினச்சி படம் திடீர்னு வெளியிடுவீங்க. அது பாட்டுனா பெரிய அளவு டபார்னு ஒரு பெரிய அளவில் ஒரு சூப்பர் ஹிட்டுன்னு கொடுக்கும். அது மாதிரி ஒரு திடீர் வெற்றி கொடுக்கும். இந்த படம் ஓடவே ஓடாது நீங்களே நினச்சிருப்பீங்க. எடுத்த படத்தையே உங்கள் குழந்தைய நீங்களே ஓடாதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அந்த படம் ஓட்டம் ஓட்டமாக ஓடும். இந்த காலகட்டங்கள் திடீர் யோகங்கள், வெற்றிகள் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அரசியலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்வது, ஆறிலே ராகு இருக்கிறனால ஓரளவுக்கு சமாளிப்பீர்கள். குருவுக்கும் அரசியலுக்கும் பெருசாக ஒன்றும் பதவி வாங்கி கொடுக்குறவரெல்லாம் குரு கிடையாது. குரு வந்து பதவி பறிக்கக்கூடியவர் தான். பொதுவாக குரு தசை 16 வருஷம் நடக்குதுன்னா 15 வருஷம் யோகத்தை கொடுத்தான்னா 16வது வருஷம் இருக்கிறத தொடச்சிட்டு போவார். குரு அப்படிப்பட்டவர். ஒரு வகையாக அவர் உள்ளுக்குள்ளே ஒரு சைக்கோ. ஆகையால் இந்த இடத்துல பார்க்கும்போது சுபகிரகம் தான் குரு, ஒரு முழு சுபர் தான், ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு சைக்கோ. அப்படி பார்க்கும் பொழுது இந்த இடத்தில் சுக்கிரன் தான் அதிகமாக தூக்கி கொடுக்கக்கூடிய. அப்படி பார்க்கும்போது சுக்கிரன் ராசியாதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த குரு வக்ர காலம் அரசியலை பொறுத்தவரை இருக்கிற பதவியை காப்பாற்றிக் கொள்வதே பெரும்பாடாக இருக்கும். ஆனாலும் பதவி இழப்பு என்பது இல்லை. மாணவ கண்மணிகளை பொறுத்தவரை குரு வக்ரமாக இருக்கின்றோம், கல்வி ஸ்தானத்தில் வக்ரமாக போன கல்வியிலே ஒரு மந்த நிலை ஏற்படும், படிப்பு ஆர்வம் குறையும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு என்ற வார்த்தை நாளைக்கும் மறுநாளும் அதே தான் சொல்வீங்க, நாளைக்கு என்ற மறுநாளும் அதே சொல்வீங்க. எனவே இன்று போய் நாளை வா என்கின்ற பழமொழியை இந்த விதியை நீங்கள் சரியாக பயன்படுத்துவீங்க. இன்று போய் நாளை வா, நாளைக்கு அதே சொல்லி இன்று போய் நாளை வான்ட்டு அதே மாதிரி பல்வியில் சொல்லிட்டீங்கன்னா நாள் போயிட்டே இருக்கும். தேர்வு கிட்ட வந்தபோது தான் கையில் கை வச்சு புக்கை வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எனவே இந்த காலகட்டங்கள் மிக 4 மாதங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பிப்ரவரிக்கு நெருக்கத்துக்கு வந்த பிறகு வக்ர நிவர்த்தி, பிப்ரவரி வக்ர நிவர்த்தி அடைவார் 4ஆம் தேதி, அதுக்கு நெருக்கத்தில் தேர்வு வந்துட போகுது.
நண்பர்களே, மாணவ கண்மணிகளே, கல்வியிலே நாட்டம் குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற சிவாலயம் செல்லுங்கள், தினந்தோறும் செல்லுங்கள், நன்மைகள் அதிகரிக்கும். இதுவே துலாம் ராசி அன்பர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சிக்குரிய பலன்கள். இது ஒரு புது பலன். ஜாதகமே முதன்மையானது. அவற்றின் மூலமே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும். இவை ஒரு தகுந்த ஜோதிடர்கள் எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதக பலன்களை கேட்டறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியை அழைக்கலாம், வாட்ஸ்அப்பையும் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் வாட்ஸ்அப் குருவுக்கும் ஃபேஸ்புக்கிற்கும் இந்த பதிவை ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக.